வணக்கம் நேர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மகர ராசியினருக்கான பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களுக்கு மீன ராசியில் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் நடக்கும். இந்த பெயர்ச்சி மாற்றம் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நிகழ்கிறது. சனி ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். நீங்கள் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபடுகிறீர்கள் என்பது உங்களுக்கு ஆறுதலான விடயம். சவால்கள் மற்றும் தடைகள் இருந்த காலம் முடிவுக்கு வருகிறது என கூறலாம். இனி உங்களை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காணலாம். உங்கள் வாழ்வில் பல்வேறு அம்சங்களில் நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணலாம். வர இருக்கும் நல்ல காலத்தை வரவேற்க தயாராகுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை வரவேற்கத்தக்க பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமையும். உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் வளர்ச்சியும் காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு துணை புரிவார்கள். உங்கள் முயற்சிகளை ஆதரிக்கலாம். சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரும் என்றாலும் அவற்றை நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் பணியிடத்தில் மதிப்பு பெறுவீர்கள். நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி அதே போல முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். அதே போல காதல் அல்லது குடும்ப உறவுகளை பொறுத்தவரையில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையலாம். புரிந்துணர்வு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவு காணப்படும் என்றாலும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் எழலாம். உங்கள் கருத்துக்கு முரண்பட்டு அவர்கள் நடந்து கொள்ளலாம். ஒளிவு மறைவற்ற பேச்சு உறவில் இடைவெளியை குறைக்கும். ஒற்றையர்கள் தங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை கண்டுபிடிப்பீர்கள். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி சாதகமான பலனை அளிக்கும். உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும் என்றாலும் உறவு என்றால் சில சவால்களும் சோதனைகளும் எழத்தான் செய்கின்றன. எனவே உறவில் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை சீராக இருக்கலாம். பண நெருக்கடிகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். பாதுகாப்பான நிதிநிலை இருக்கலாம். முதலீடு செய்யும் எண்ணம் உங்கள் மனதில் தோன்றலாம். நிதிநிலையை பொறுத்தவரை உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை தேடுவதற்கும் இந்த நேரம் சிறப்பாக தோன்றுகிறது. பட்ஜெட்டை உருவாக்கி உங்கள் செலவினங்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். இது உங்கள் எதிர்கால நிதி மேம்பாட்டிற்கான யதார்த்தமான இலக்குகளை அமைக்க உதவும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். கல்வியில் பிரகாசிப்பார்கள். சிறப்பாக தேர்வுகளை எழுதி வெற்றி பெறும் வகையில் உங்கள் திறன் மேம்படலாம். சிலர் ஆராய்ச்சி படிப்பு துறையில் ஈடுபடலாம்.
அதில் நீங்கள் வெற்றியும் காண்பீர்கள். தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் கல்வியில் புதிய உயரத்துக்கு உங்களை இட்டு செல்லும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களின் கனவுகள் நினைவாகும். வெளிநாட்டில் கல்வி கற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மருத்துவத்துறையில் படிக்கும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. நீட் போன்ற சவாலான தேர்வுகளை சமாளிக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். மேலும் முதல் முயற்சியிலேயே வெற்றியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதேபோல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படுவீர்கள். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த உடல்நல கோளாறுகளிலிருந்து விடுபடுவீர்கள். தியானம், யோகா, அதே போல மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உங்கள் நோய் எதிர்ப்பு திறன் கூடும். நாள்பட்ட நோய்கள் குணமாகலாம். நேர்மறையான நிலையை பராமரிக்க உங்கள் மன ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுங்கள். அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்த சூழ்நிலைகளை தவிர்க்கவும். சிறிய செரிமான பிரச்சனைகள் எழலாம் என்றாலும் அவை குறுகிய கால மற்றும் எளிதில் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய அளவில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.